சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, முடிவுக்கு வருமா உக்ரைன் போர், இந்தியாவிடம் உதவி கேட்கும் புடின், ஐரோப்பா முழுவதும் யூதர்களுக்கு எதிர்ப்பு, பின்னணியில் ஈரான் வெளியான உளவு தகவல், இஸ்ரேல் தூதரகம் அருகே துப்பாக்கிச்சூடு, ஜெர்மனியில் சம்பவம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ரஷ்யா உக்ரைன் இடையேயான போர் சுமார் 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடரும் நிலையில் போர் நிறுத்தம் செய்ய ஓகே சொல்லும் வகையில் புடின் பேசியுள்ளார். உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைக்கு தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்தியா குறித்தும் அவர் கூறிய கருத்துக்கள் முக்கியத்துவம் பெறுகின்றது. உக்ரைன் ரஷ்யா இடையே கடந்த 2022 பிப்ரவரி மாதம் போர் தொடங்கிய நிலையில் அது ஆண்டு கணக்கில் நீடித்து வருகிறது. போரை நிறுத்த இந்தியா உள்ளிட்ட உலகின் பல நாடுகள் தீவிர முயற்சியில் இறங்கின. இருப்பினும் ரஷ்யா போர் நிறுத்தம் செய்ய தொடர்ந்து மறுத்தே வந்தது. இதற்கிடையே திடீரென ரஷ்ய அதிபர் புடின் தனது டோனை மாற்றியிருக்கிறார். ஆண்டு கணக்கில் போர் தொடரும் நிலையில் உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக புடின் கூறியுள்ளார். இரு தரப்பிற்கும் இடையேயான பேச்சுவார்த்தைக்கு இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் மத்தியஸ்தம் செய்து வைக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ரஷ்யா இடையேயான போர் தொடர்ந்து வரும் நிலையில் புடினின் இந்த மனமாற்றம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவின் விளாடிவோஸ்டாக் நகரில் கிழக்கு பொருளாதார மன்றத்தில் நடந்த நிகழ்ச்சியில் ரஷ்ய அதிபர் புடின் கலந்து கொண்டார். அங்கே புடின் பேசுகையில், ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறது, ஆனால் ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த 2022 போடப்பட்ட முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இப்போது போர் நிறுத்த ஒப்பந்தம் இருக்க வேண்டும் என்றார். உக்ரைன் மீது ரஷ்யா போரை ஆரம்பித்த போது ரஷ்யா கை ஓங்கியிருந்தது. அப்போது ஸ்தான்புல் நகரில் இருதரப்புக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் இருதரப்பும் அமைதி ஒப்பந்தத்திற்கு முதற்கட்ட சம்மதம் தெரிவித்தது. இருப்பினும் அது கடைசி வரை நடைமுறைக்கு வரவே இல்லை. மேலும் அந்த ஒப்பந்தத்தில் இருக்கும் பாயிண்டுகளும் பொதுவெளியில் அறிவிக்கப்படவில்லை. இந்த சூழலில் தான் அந்த ஒப்பந்தத்தை குறிப்பிட்டு புடின் பேசியுள்ளார். புடின் இது தொடர்பாக மேலும் பேசுகையில், அப்போது எங்களால் உடன்பாட்டை எட்ட முடிந்தது. அந்த ஆவணத்தில் உக்ரைன் தூதுக்குழு தலைவரின் கையொப்பம் கூட இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தில் திருப்தி அடைந்தே அவர்கள் கையெழுத்திட்டனர். எங்களுக்கு அதில் உடன்பாடு இருந்தது. ஆனால் அதை ஒப்புக்கொள்ள திடீரென உக்ரைன் மறுத்துவிட்டது. அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகள் ரஷ்யாவிடம் தோற்க விரும்பவில்லை. இதன் காரணமாகவே உக்ரைனை அந்த நாடுகள் தொடர்ந்து போரில் தள்ளின. இப்போதும் போர் நிறுத்தம் குறித்து பேச தயாராகவே உள்ளோம். இந்தியா, சீனா, பிரேசில் நாடுகள் மத்தியஸ்தம் செய்து வைக்கலாம் என்றார். இத்தனை காலம் பேச்சுவார்த்தைக்கு வாய்ப்பே இல்லை என்று கூறி வந்த புடின் திடீரென உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கிறார். பிரதமர் மோடி சமீபத்தில் தான் ரஷ்யாவிற்கு சென்று புடினை சந்தித்திருந்தார். அதேபோல உக்ரைனுக்கு சென்று ஜெலன்ஸ்கியை நேரில் சந்தித்திருந்தார். இப்படி அடுத்தடுத்து இரு தலைவர்களையும் சந்தித்த நிலையில் புடினும் இந்தியா மத்தியஸ்தம் செய்து வைக்கலாம் என கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் ரஷ்யா இடையே மோதல் தொடங்கிய நிலையில் இந்தியா அதில் நடுநிலையான நிலைப்பாட்டை எடுத்தது. அதே நேரம் இந்த போரை பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பிரதமர் மோடி கோரிக்கை விடுத்து வந்தார். சமீபத்தில் கீவ் நகரிற்கு சென்ற போதும் போரின் மத்தியஸ்தம் செய்து வைக்க இந்தியா தயாராக இருப்பதாக கூறியிருந்தார். மேலும் பிரச்சனைகளை போர் மூலம் தீர்க்க முடியாது என்றும் இது போரின் சகாப்தம் அல்ல என்றும் பிரதமர் மோடி தொடர்ந்து கூறி வருவது குறிப்பிடத்தக்கது. பல ஆண்டுகளாக போர் தொடரும் நிலையில் ரஷ்யா மீது பல உலக நாடுகள் பொருளாதார தடை போட்டுள்ளன. இதனால் ரஷ்யா பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் உக்ரைன் நாட்டில் எதிர்பார்த்த அளவுக்கு ரஷ்யாவால் ஊடுருவி சென்று தாக்குதல் நடத்த முடியவில்லை. இதையெல்லாம் கருத்தில் கொண்டே புடின் போர் நிறுத்த முடிவுக்கு ஓகே சொல்லியிருப்பார் என கூறப்படுகிறது. ஐரோப்பாவின் பல நாடுகளில் யூத மக்கள் மற்றும் இஸ்ரேலியர்கள் ஒரு போராளி குழுக்களின் அமைப்பால் தாக்கப்படுவதன் பின்னணியில் ஈரான் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் உளவுக்கு என அனுப்பப்படும் நபர்கள் பெரும்பாலும் குற்றவாளிகள் மற்றும் சட்டவிரோத குழுக்களை சேர்ந்தவர்கள் என்றும் இவர்களே தாக்குதலை முன்னெடுப்பதாகவும் ஐரோப்பிய ஒன்றிய உளவு அமைப்புகள் உறுதி செய்துள்ளன. இந்த நபர்கள் ஈரானுக்காக பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியில் யூத அமைப்புகளுக்கு எதிராக களமிறக்கப்பட்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் பிரான்சின் தெற்கில் இஸ்ரேலுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மீது 4 தீவைப்பு தாக்குதல்களை இவர்கள் முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பெர்லினில் உள்ள இஸ்ரேலிய வாடிக்கையாளர்களுடனும் முனிச்சில் உள்ள ஒரு இஸ்ரேலிய குடும்பத்துடனும் ஒரு சட்டத்தரணியை உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இது மட்டுமின்றி இந்த நபர்களால் திட்டமிட்ட படுகொலை சம்பவங்களும் முன்னெடுக்கப்படலாம் என்ற அச்சம் தற்போது எழுந்துள்ளது. கைதான நபர் மார்சைலி பகுதியில் 2015 நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்கு இவருக்கு தொடர்பிருப்பதாக போலீசார் உறுதி செய்துள்ளனர். ஜெர்மனி மற்றும் பிரான்சில் யூத மக்களிடையே பீதி ஏற்படுத்தும் வகையில் ஈரான் இந்த நபரை களமிறக்கியுள்ளதாக கசிந்த ஆவணங்களில் இருந்து அம்பலமாகியுள்ளது. இந்த அமைப்பின் தலைவர் லியோனைச் சேர்ந்த பிரபல போதைப் பொருள் வியாபாரி என கூறப்படுகிறது. குறித்த நபர் போலீசார் நெருங்கியதை அறிந்ததும் ஈரானுக்கு தப்பியுள்ளார் என்றே தெரிய வந்துள்ளது. இதனால் இந்த விவகாரம் தொடர்பில் ஈரானிய தூதரகங்கள் பல கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் முனிச் நகரில் இஸ்ரேலிய துணை தூதரகத்திற்கு வெளியே சந்தேக நபர் ஒருவர் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அவர் கொல்லப்பட்டுள்ளார். அதன்படி முனிச் நகரில் உள்ள இஸ்ரேல் துணை தூதரகம் அருகே துப்பாக்கியுடன் வந்த 18 வயது இளைஞர் போலீசாரை நோக்கி சுட்டார். அதனையடுத்து போலீசார் திரும்பிச் சுட்டதில் அவர் உயிரிழந்தார் என ஜெர்மனியின் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். 1972 மியூனிக் ஒலிம்பிக் போட்டியின் போது இஸ்ரேல் விளையாட்டு வீரர்களும் பலஸ்தீன ஆயுத குழுவினரும் சுட்டுக் கொல்லப்பட்ட 52வது ஆண்டு தினத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே இஸ்ரேல் துணை தூதரகத்தில் தாக்குதல் நடத்தும் நோக்கில் அந்த இளைஞர் துப்பாக்கியுடன் அங்கு வந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் கூறினர். சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் ஹெலிகாப்டர் ஒன்று கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவதை காண முடிந்தது. இஸ்ரேலின் துணை தூதரகம் மற்றும் நாஜி அருங்காட்சியகம் ஆகியன அமைந்துள்ள பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வேறு சந்தேக நபர்கள் இருப்பதாக தெரியவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவால் அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்பதால் நாடுகள் பலவும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதில் ஜெர்மனியும் பாதுகாப்பு நடவடிக்கை ஒன்றை துவங்கியுள்ளது. ரஷ்யா உக்ரைனை ஊடுருவிய விடயம் பல நாடுகளுக்கு போர் அச்சத்தை உருவாக்கியுள்ளதை மறுப்பதற்கில்லை. ஜெர்மனியும் ரஷ்யாவால் அச்சுறுத்தல் ஏற்படலாம் என்ற எண்ணம் காரணமாக முன்னெச்சரிக்கையாக சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை துவங்கியுள்ளது. ஜெர்மன் ராணுவத்தின் ஐரிஸ் TAR defence system எனும் பாதுகாப்பு அமைப்பை நேற்று ஜெர்மனி நிறுவியுள்ளது. ராக்கெட்கள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை எதிர்கொள்வதற்காக இந்த அமைப்பு நிறுவப்பட்டுள்ளது. ரஷ்யா ராக்கெட்டுகள், ஏவுகணைகள் முதலான ஆயுதங்களை அதிகரித்த வண்ணம் உள்ளது என்று கூறியுள்ள ஜெர்மன் சேஞ்சலரான ஓலாஃப் ஷோல்ஸ் அதை பார்த்தும் பாராதது போல் இருக்க முடியாது என்று கூறியுள்ளார். அப்படி கவனக்குறைவாக இருந்தால் அது அமைதிக்கு பங்கம் வகிக்கும் நிலையை உருவாக்கிவிடும் என்றும் தன்னால் அதை அனுமதிக்க முடியாது என்றும் கூறியுள்ளார் அவர். ரஷ்யா ஊடுருவலை அடுத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள உக்ரைன் தானிய ஏற்றுமதி இனி தடையின்றி முன்னெடுக்க 75 நாடுகள் ஒருங்கிணைந்து நடவடிக்கை எடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் போர் அமைதி பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக தானிய விநியோகம் தொடர்பிலும் விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே 75 நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் ஒருங்கிணைந்து உக்ரைனிய வேளாண் பொருட்களின் தடையற்ற விநியோகத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் தற்போது சிக்கலில் இருக்கும் உலகளாவிய உணவு பாதுகாப்பு திட்டம் பயன்பெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. 75 நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட இணையமூடாக முன்னெடுக்கப்பட்ட கூட்டம் ஒன்றில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த விவகாரம் தொடர்பில் சர்வதேச சட்டத்தை நடைமுறைப்படுத்த கூடுதல் முயற்சிகளுக்கும் உறுதியளித்துள்ளனர். கோதுமை மற்றும் சோளம் உற்பத்தியில் உக்ரைன் நாடு முன்னணியில் உள்ளது. ஆனால் ரஷ்ய ஊடுருவலை அடுத்து உக்ரைன் தானிய ஏற்றுமதி பெருமளவு பாதிக்கப்பட்ட நிலையில் உலகமெங்கிலும் மில்லியன் கணக்கான மக்கள் உணவு பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மன்றம் எச்சரித்துள்ளது. இது மட்டுமின்றி ரஷ்யாவின் தொடர் தாக்குதல் காரணமாக உக்ரைன் துறைமுகங்களும் கடுமையாக சேதமடைந்தன. இருப்பினும் தெற்கு ஒடேசா பிராந்தியத்தில் உள்ள துறைமுகங்கள் மூலம் முன்னெடுக்கப்பட்ட ஏற்றுமதி நடவடிக்கைகளால் உணவு தானியங்களின் பற்றாக்குறை சிறிதளவு கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. இதனிடையே 2023-2024 பருவத்தில் மட்டும் 69.86 மில்லியன் மெட்ரிக் டன் தானியங்கள், தாவர எண்ணெய்கள் மற்றும் எண்ணெய் வித்துக்களை ஏற்றுமதி செய்ததாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ஆனால் ரஷ்யா ஊடுருவலுக்கு முன்னர் கருங்கடல் வழியாக மாதம் 6 மில்லியன் மெட்ரிக் டன் தானியங்களை உக்ரைன் ஏற்றுமதி செய்து வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.